ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ டேஸ் vlog தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதாவது டியூஸ்டே வென்ஸ்டே அன்றைக்கி நம்ம என்ன பண்ணினோம் அப்படிங்கிறது தான் இந்த vlogல நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அண்ட் மோர் ஓவர் நம்மளோட பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா நிறைய நியூ அடிஷன்ஸ் எல்லாம் வந்திருக்கு. ஸோ அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத இந்த vlogல நான் அப்படியே ஷேர் பண்ணுறேன். நம்ம சேனலில் எப்போவுமே வந்து பிகினிங்கில் ஒரு குட்டி கோலம் ஷேர் பண்ணுறது வழக்கம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி ரெண்டில் நிறுத்தணும், இடுக்கு புள்ளி. ஸோ அந்த மாதிரி ஒரு குட்டி கோலம் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஃப்ளாட் சிஸ்டத்தில் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நமக்கு வந்து இடம் வந்து ரொம்ப சின்னதாக தான் இருக்கு இல்லையா? ஸோ அந்த இடத்துல வந்து காம்பேக்டாக நம்ம வந்து ஈஸியாக போட்டுடலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு அழகான கோலம் தான் இன்றைக்கி நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய கோலம் லவர்ஸ் இருக்காங்க. ஸோ சில பேர் வந்து கமெண்ட்ஸில் வந்து கேட்பாங்க. நான் சம்டைம்ஸ் அப்படியே ஒரு கிளிம்ஸாக காட்டிட்டு அப்படியே விட்டுருவேன். ஸோ அந்த கோலத்தை வந்து நீங்கள் போட்டு காமிங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அண்டு ரீசெண்டாக நான் ஒரு ரெண்டு மூணு சப்ஸ்கிரைபர்ஸை மீட் பண்ணேன். ஸோ ஒருத்தவங்க டூ வீலரில் போயிட்டு இருந்தாங்க. அவங்க என்னை பார்த்துட்டு நிறுத்தி பேசிட்டு போனாங்க. ஸோ உங்கள் சேனல் வந்து நான் பார்ப்பேன், உங்கள் கோலம்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஸோ நிறைய ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அதை கேட்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. ஸோ அந்த மாதிரி நிறைய கோலம் லவ்வர்ஸ் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி கேட்குறவங்களுக்காக தான் இந்த கோலம் வந்து ஷேர் பண்ணுறோம். ஸோ நான் வந்து இந்த மாதிரி குட்டி கோலம் போட்டுட்டு, கோலம் வந்து குட்டியாக போட்டால் சைடில் வந்து பார்டர்ஸ் வந்து போடுவேன். ஸோ கோலம் வந்து கொஞ்சம் பெருசாக போட்டுட்டோம் அப்படின்னா அந்த பார்டர்ஸ் வந்து போடாமல் அப்படியே விட்டுருவேன். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம சென்டரில் போட்டோம் இல்லையா, அந்த கோலத்துலேருந்து ஒரு குட்டி பூவை வந்து இந்த பார்டரில் வந்து கொண்டு வந்து அப்படியே நான் மிங்கிள் பண்ணி போட்டேன். மனசில் வந்து என்ன தோணுதோ அதை அப்படியே நான் போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் எல்லாம் முடித்த பிறகு பார்த்து எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். இந்த கோலம் ஸ்டிக்கர் பற்றி நிறைய பேர் வந்து கேட்பீங்க. இது வந்து நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், அதோட லிங்க் வேணால் கொடுக்குறேன், செக் பண்ணுங்கள். ஸோ இப்போ வரைக்கும் இந்த கோலம் ஸ்டிக்கர், அதாவது நம்ம ஃப்ளோர் வந்து பார்த்திங்கன்னா டைல்ஸ் வந்து ஒயிட் கலரில் இருக்கும், அதில் வந்து போட்டால் கோலமே தெரிய மாட்டேங்கிறதுங்கிறதுக்காகவே நான் வந்து இந்த ஸ்டிக்கர் ஒட்டினேன். இது நம்ம அந்த வால்லெல்லாம் ஒட்டுறாங்க இல்லையா, ஸோ அந்த ஸ்டிக்கர் தான் இது. அதை வாங்கி அந்த ரோலாக வாங்கிட்டு நமக்கு தேவையான ஸ்கொயர் வந்து நம்ம கட் பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ கோலம் போட்டாலும் நமக்கு பளிச்சுன்னு தெரியும் இல்லையா, ஸோ அதுக்காக தான். ஸோ இந்த கோலம் வந்து இந்த மாதிரி தான் நான் போட்டு முடித்தேன். அண்டு மோரோவர் நம்ம சேனலில் அதுக்கு முன்னாடி நிலைவாசல் பூஜையெல்லாம் நிறைய ஷேர் பண்ணியிருக்கோம், அதோட லிங்க் வேணாலும் கொடுக்குறேன். ஃபைனலாக நம்ம கோலம் வந்து இப்படி தான் இருக்குது. ஸோ உங்களோட ஃபீட்பேக்ஸை மறக்காமல் என்னோட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த கோலம் பார்த்தீங்கன்னா நான் வென்ஸ்டே அன்றைக்கி போட்டது. இதுக்கப்புறம் நான் பூஜை ரூம் அப்படியே ஒரு கிளிம்ஸ் காமிக்கிறேன். இன்றைக்கி வந்து இந்த ஸ்டென்சில்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி தான் கோலம் போட்டிருக்கேன். நம்ம சேனலில் ஆல்ரெடி செப்பரேட்டாக ஸ்டென்சில்ஸ் பற்றி நிறைய வீடியோஸ் ஷேர் பண்ணியிருக்கேன். இன்னமும் எல்லாரும் வந்து ஸ்டென்சில்ஸ் எல்லாம் எங்கே வாங்குறீங்க அப்படின்னு தான் வந்து கமெண்ட் செஷனில் கேட்டுகிட்டே இருக்காங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த பர்பிள் பூ கிடச்சிது, எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். அதனால் சுவாமி படத்துக்கெல்லாம் அதெல்லாம் வச்சேன், பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. இது வந்து டியூஸ்டே அன்னைக்கு எடுத்தது. டியூஸ்டே அன்னைக்கு நம்ம எப்போவுமே முருகனுக்கு அபிஷேகம் பண்ணி வேல் மாறல் சஷ்டி கவச்சம் படிக்கிறது வழக்கம். நிறைய நியூ அடிஷன் வந்திருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதெல்லாம் இப்போ பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சரவண பவா யந்திரம் பித்தளை பிளேட்டில் வந்து அப்படியே பதிச்சிருக்காங்க. இது வந்து விஎஸ் ஆன்லைன் ஸ்டோர்லேருந்து நமக்கு அனுப்பிச்சிருக்காங்க.
அண்டு இந்த வேலும் வந்து விஎஸ் ஆன்லைன் ஸ்டோர்லேருந்து ஏற்கனவே அனுப்பிச்சது தான். கருங்காலி வேல் நான் ஏற்கனவே வச்சுருந்தேன். இந்த குட்டி வெள்ளி முருகன் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து எங்கள் அப்பா வாங்கி கொடுத்தது கல்யாணத்தும் போது. அண்டு அந்த பித்தளை வேல் வந்து நான் ஏற்கனவே வச்சுருந்தேன். ஸோ இப்போ நான் அபிஷேகம்லாம் முடிச்சுட்டேன். எப்போவுமே இந்த வேலுக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறீங்க அப்படின்னா முருகனோட சேர்த்து வச்சு தான் வேலுக்கு வந்து அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம இப்போ வந்து சந்தன குங்குமம் எல்லாம் இட்டாச்சு, அபிஷேகம் முடிச்சு. நான் இந்த நியூ அடிஷன் நிறையா வந்திருக்குன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அதெல்லாமும் இன்றைக்கி வந்து நம்ம சந்தன குங்குமம்லாம் இட்டு பூஜை அறையில் வச்சிடலாம். ஸோ அதை அப்படியே நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ எப்போவுமே வேல்மாறல் படிக்கும்போது ஸோ இந்த வேலெல்லாம் வந்து நம்ம கையில் வச்சுன்னு படித்தா அதுக்கு வந்து நல்ல பவர் வந்து ஏறும். ஸோ அதை வந்து நம்ம கையில் வந்து எடுத்துன்னு போகலாம் ஹேண்ட்பேக்கில் வச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த சரவண பவாயந்திரம் பித்தளை பிளேட்டில் வந்து பதிச்சிருக்காங்க. இதில் வந்து நம்ம அந்த முருகன் விக்கிரகம் இருக்கு இல்லையா, ஸோ அதை வச்சு நம்ம பூஜை பண்ணலாம், அஷ்டோத்திரம் படிக்கலாம். இந்த மாதிரி சஷ்டி, கிருத்திகை அந்த மாதிரி முருகனுக்கு விசேஷமான நாட்களில் நம்ம வந்து பூஜை பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த சரவண பவா எந்திரத்துக்கு வந்து சந்தன குங்கும பொட்டெல்லாம் நம்ம வச்சிடலாம். நம்ம சேனலில் வந்து சரவண பவா எப்படி எழுதணுங்கிற அந்த முறை வந்து நான் டீட்டெயில்டாக ஷார்ட்ஸ் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். அதில் வந்து இன்னொரு மெத்தடு ஷேர் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதை நான் கூடிய சீக்கிரம் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ அந்த வீடியோவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட ரெஸ்பான்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க எல்லோரும். ஸோ நிறைய பேர் டவுட்ஸ் கூட கேட்டிருந்தாங்க, அதுவும் நாங்கள் வந்து கிளியர் பண்ணியிருந்தேன். ஸோ அது வந்து நீங்கள் இது வரைக்கும் செக் பண்ணலைன்னா கண்டிப்பாக அதை செக் பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து இந்த சரவண பவா எந்திரத்துக்கு வந்து சந்தன குங்குமம் இட்டுட்டு பூஜை அறையில் அதை வந்து வச்சிடலாம். ஸோ இன்னும் சில ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாமும் நான் காமிக்கிறேன். உங்களுக்கு இதில் எந்த காமிக்கிற இந்த ஐட்டங்களில் ஏதாவது பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அவங்கள காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ அவங்களோட காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், எல்லோரும் செக் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நிறையா நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா வஜ்ரவேல். வஜ்ரவேல் வந்து முருகன் கிட்ட இருக்கக்கூடிய ஒரு ஆயுதம் இது. ஸோ அதாவது பார்வதி தேவி வந்து முருகன் கிட்ட வந்து இந்த வேல் கொடுக்குறாரு இல்லையா, ஸோ அந்த கொடுக்கும் பொழுது அதனுடைய வடிவம் இப்படி தான் இருந்தது. இதில் வந்து இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி மூன்றும் வந்து இருக்கிறதாக வந்து சொல்லுவாங்க. அந்த வடிவம் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். முருகன் கிட்ட வந்து பார்வதி கொடுத்த பிறகுதான் அதனுடைய வடிவம் வந்து அந்த அந்த வேல் வந் வேல் வடிவத்தில் வந்து அது இருக்கிறதாக வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த வஜ்ரவேல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந் நம்ம வந்து நம்ம நமக்கு பின்னாடி நடக்கக்கூடிய நமக்கே தெரியாமல் நிறைய தீங்கு வந்து நமக்கு வந்து நடக்குது இல்லையா, ஸோ அதெல்லாம் வந்து சரி பண்ணுறதுக்கான ஒரு ஆயுதம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ நம்ம கிட்ட வந்து யாரும் வந்து அந்த மாதிரி ஒரு எண்ணத்தோடு நெருங்கவே முடியாது. மிகவும் பாதுகாப்பு கொடுக்கக்கூடியது, நல்ல வலிமை மிக்கது. வஜ்ரம் அப்படின்னாலே வைரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த வஜ்ரவேல் வந்து வீட்டில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஸோ இதுவும் வந்து அவங்க நமக்கு அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ உங்கள் யாருக்காவது வேணும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்கள வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். அவங்களோட காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கமெண்ட் செஷன்லேயும் பின் பண்ணுறேன். ஸோ இது வந்து நம்ம ஏற்கனவே வச்சுருந்தது. இது எனக்கு எங்கள் அப்பா வாங்கி கொடுத்தது தான். சரவணபவா எந்திரம் இது.
ஸோ இதுக்கு வந்து நான் இந்த முருகன், இந்த யந்திரம் இதெல்லாமே அபிஷேகம் பண்ணி ரெகுலராக நான் வந்து பூஜை பண்ணுறது வழக்கம் இது. ஸோ இது நான் வந்து இன்றைக்கி நேற்றுக்கு பண்ணல, ரொம்ப வருஷமாக வந்து பண்ணின்னு இருக்கேன் இது. ஸோ நம்ம சேனல்லாம் வந்து இப்போது வச்சுருக்கிறதுனால ஸோ இதில் வந்து எல்லாருக்கும் வந்து இது ப பயனடையட்டும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து ஷேர் பண்ணுறோம். ஸோ நம்ம ஏற்கனவே அந்த வேல் வந்து பித்தளை கிண்ணத்தில் வந்து அரிசி போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அதே மாதிரி இந்த வஜ்ர வேலையும் ஒரு கிண்ணத்தில் பச்சரிசி போட்டு அதை நம்ம வந்து வச்சிடலாம். ஸோ இதை வந்து நம்ம அப்படி அபிஷேகம் பண்ணும்போது இல்லை ஒரு டூ த்ரீ டைம்ஸ்க்கு அப்புறம் நம்ம வந்து மாற்றி இந்த அரிசியை எடுத்துகிட்டு புது அரிசி போட்டு வைக்கலாம். அந்த அரிசியை பறவைகளுக்கு போட்டுடலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டி விளக்கு. ஸோ இந்த விளக்கும் பார்த்தீங்கன்னா விஎஸ் ஆன்லைன் ஸ்டோர்லேருந்து தான் நமக்கு அனுப்பிச்சிருக்காங்க. இந்த விளக்கு வந்து நல்ல வெயிட்டு, நிறைய எண்ணெய் பிடிக்கிறது. ரெண்டு சைடும் வந்து பார்த்திங்கன்னா மயில் இருக்கும், நடுவில் வந்து ஓம் இருக்கும். ரொம்ப க்யூட்டாக இருக்குது அந்த விளக்கு. அண்ட் இந்த ஸ்டென்சில்ஸ் வந்து ஏற்கனவே நான் விஎஸ் ஆன்லைன் ஸ்டோர்லேருந்து வாங்கினது தான். ஸோ இதில் வந்து ரெண்டு சைடும் மயில், அதுக்கப்புறம் வந்து சரவணபவா யந்திரம் எல்லாமே இருக்கும். ஸோ நம்ம இந்த மாதிரி செவ்வாய்க்கிழமையில் சஷ்டி திதி, அதுக்கப்புறம் கிருத்திகை நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள்லாம் நம்ம வந்து இதெல்லாம் வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஸோ பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ நான் வந்து ஏதோ ப்ரமோஷனுக்காக இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னு ந நினைக்காதீங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இப்போல்லாம் வீட்டில் இருந்தபடியே வந்து இந்த மாதிரி ஸ்மால் பிஸ்னஸ் வந்து பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நம்மளால் ஒரு முடிஞ்ச ஒரு சின்ன சப்போர்ட் அவ்வளோதான் நம்ம வந்து பண்ணுறோம், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இப்போ நம்ம வந்து இந்த சரவணபவா யந்திரம், அதுக்கப்புறம் விளக்கு, அந்த வஜ்ரவேல் எல்லாமே வந்து சுவாமி கிட்ட வந்து வச்சாச்சு. எனக்கு ரொம்பவே திருப்தியாக இருந்தது. சப்போஸ் உங்களுக்கு யாருக்காவது இதில் பார்த்த இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அவங்கள காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து அட்சய திருதியைக்காக நிறையா ஆஃபர்ஸ் எல்லாம் வந்து போட்டிருக்காங்க. அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா சங்கு சக்கர நாமம் பதிச்ச ஒரு பித்தளை பிளேட்டு. இதுவும் விஎஸ் ஆன்லைன் ஸ்டோர்லேருந்து தான் நமக்கு சென்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம பெருமாள் முன்னாடி வச்சு பூஜை பண்ணுறதுக்கு பயன்படுத்திக்கலாம். நம்ம விஷ்ணு பாதம், ராமர் பாதம்லாம் வரும் இல்லையா, ஸோ அதே மாதிரி சங்கு சக்கர நாமம் பதிச்ச பிளேட் இது. ஸோ இது வந்து பூஜை பண்ணுறதுக்கு ரொம்பவே ஆப்டாக இருக்கும். ஸோ உங்கள் யாருக்காவது வேணும் அப்படின்னா அவங்களோட காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வந்து கமெண்ட் செஷன்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். கண்டிப்பாக எல்லோரும் செக் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபைனலாக நம்ம பூஜாரை ஒரு கிளிம்ஸ் பார்த்துடலாமா? ஸோ கோலெல்லாம் போட்டு சுவாமிக்கு அபிஷேகம்லாம் பண்ணி பூவெல்லாம் வச்சு ரெடி பண்ணியாச்சு. அடுத்ததாக வேல் மாறல் சஷ்டி கவச்சம் அதெல்லாம் படிக்கணும். ஸோ இந்த விளக்கு வந்து ரொம்ப க்யூட்டாக இருந்ததுங்க, நல்ல வெயிட்டு. ஸோ எண்ணெய் வந்து நிறையா பிடிக்குது. நல்லா சாயந்தரம் வரைக்கும் நின்று எரிஞ்சுட்டே இருந்தது. அன்னைக்கு நான் வந்து இந்த கோலம் தான் போட்டிருந்தேன், ரொம்ப சிம்பிளாக போட்டுட்டேன். ஸோ சாயந்தரம் வந்து சுவாமி நம்ம வந்து எப்போவுமே நிலைவாசலில் விளக்கேற்றுவோம் இல்லையா, ஸோ அதெல்லாம் வந்து ஏற்றிருந்தேன். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு விலாகில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.